72,000 நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி, மக்கள் நலனுக்கான போராட்டம் தொடரும் என்று PMK நிறுவனர் Ramadoss தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் PMKவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. மக்கள் நலனுக்கான திட்டங்களையும் வாக்குறுதிகளையும் முன்வைத்து மக்களவைத் தேர்தலில் களமிறங்கி போராடிய PMKவுக்கு வெற்றி கிடைக்காதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் களத்தில் ஆளும் திமுகவுக்கு எதிரான மக்களின் மனநிலையை நன்றாக பார்க்க முடிந்தது. ஆனாலும் ஆளும் கூட்டணியே அனைத்து இடங்களிலும் வென்றுள்ளது. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஆனாலும் ஜனநாயகத்தில் மக்கள்தான் இறுதி எஜமானர்கள். மக்களவைத் தேர்தலில் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை PMK தலைவணங்கி ஏற்கிறது. அவர்களின் ஆதரவையும் நம்பிக்கையையும் பெற PMK தொடர்ந்து உழைக்கும். தேர்தல் வெற்றி தோல்விகளை கடந்து மக்களின் பிரச்சினைகளுக்காக போராடுவதை PMK அதன் முதன்மை கடமையாக கொண்டிருக்கிறது. அதே நிலை தொடரும். வரும் காலங்களிலும் தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சினைகளுக்காகவும் நலன்களுக்காகவும் PMKவின் போராட்டம் தொடரும். மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுப்பதில் PMK ஓயாது. மக்களவைத் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் நிலைக்கு அழைத்து சென்றுள்ள பிரதமர் மோடிக்கும் அந்த பணியில் அவருக்கு துணை நின்றவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களவைத் தேர்தலில் PMK இடம்பெற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்த மக்களுக்கும் பணியாற்றிய பாஜக, PMK மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று Ramadoss தெரிவித்துள்ளார்.